வாடிக்கையாளர்களே, Kolathur Kumaran Nagar bus stand on 80 feet ரோட்டில் இந்த super apartment for resale. Second floor, 905 square feet, 2 bedroom hall kitchen, east facing, UDS 421 square feet. விலை 47 லட்சம் ரூபாய். Price negotiable. வாடிக்கையாளர்களே, மெயினாக 80 அடி ரோட்டிலே இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur Kumaran Nagar bus stand. Bus ஸ்டாண்டில் நாம் இருக்கின்றோம். இந்த ஆட்டோ செல்கின்ற 80 அடி ரோடு, இந்த ரோடு அனைத்து அடுத்தடுத்து வாகனங்கள் செல்கின்ற இந்த 80 அடி ஆன் மெயின் ரோட்டில் நமது அப்பார்ட்மெண்ட். 80 அடி ஆன் மெயின் ரோட்டில் நமது அப்பார்ட்மெண்ட். வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kumaran Nagar பஸ் ஸ்டாண்டை நாம் பார்த்தோம். பஸ் ஸ்டாண்ட் உள்ள அதே ஆன் மெயின் ரோடு 80 அடி ரோட்டில் இந்த அப்பார்ட்மெண்ட். ஹால் நல்ல மிக பெரிய ஹால். First bedroom, second bedroom, ஃபுல்லாக மார்பிள் ஃப்ளோரிங், அட்டாச் பாத்ரூம்.
Common bathroom, kitchen, கிச்சனோட service area. வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் விபரம் 905 square feet, 2 bedroom hall kitchen, second floor balcony portion. விலை 47 லட்சம் ரூபாய். East facing, proper CMDA approval, loan eligible. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.